உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Celebrate this Diwali with the Indian Princess. Shop your favorite styles and get induction stove free. Visit your nearest store today.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்துட்டீங்கன்னா ஐப்பசி மாத பலன்களை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஐப்பசி மாதம் முதல்ல என்னென்ன கிரகங்கள் மாறுறாங்க, என்னென்ன கிரகங்கள் என்னென்ன யோகத்தை கொடுக்குறாங்க அப்படிங்கிறது இந்த மாதம் பார்க்கலாம். ஐப்பசி மாசத்துல பாத்துட்டீங்கன்னா குரு பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் கடக வீட்டுல வந்து உச்சமாகி இருக்க போகிறார். அதே போல சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பாத்துட்டீங்கன்னாலும் துலா வீட்டுலதான் இருக்க போகிறார். சுக்கிரன் நீசமாக இருக்கிறார், கன்னியா வீட்டுல நீசமா இருந்தார். இப்ப அந்த சுக்கிரன் அப்படின்னு சொல்லிட்டு பாத்துட்டீங்கன்னா 16ஆம் தேதி நீச தன்மையை விட்டு தன்னுடைய சொந்த வீடாக இருக்கக்கூடிய உங்களுக்கு துலா ராசியில் ஆட்சி பலம் பெற்று பலமாக அமரப்போகிறார். சுக்கிரன் உச்சமாகிறது, ஆட்சி பலம் பெற்று பெறது அப்படின்னு எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய யோகம். காசு, பணம், பலம், செல்வாக்கு இதெல்லாம் கொடுக்கக்கூடிய யோகம். யாரு கூட சேர்ந்து இருக்க போறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா சூரியனோட சேர்ந்து சுக்கிரன் சேர்க்கை. அப்ப இந்த சுக்கிரனும் சூரியனும் சேர்ற யோகம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா சுக்கிர ஆதித்ய மகாராஜ யோகம் அப்படின்னு சொல்லுவோம். இதெல்லாம் வந்து செல்வாக்கு, புகழ், பிறக்கும் பொழுதே சில்வர் ஸ்பூன்ல பிறக்கிறவங்க, அல்லது இவங்க பிறந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த குடும்பம் நல்ல வளர்ச்சி பாதையை நோக்கி போயிருக்கிறது. பதவி, எங்க போனாலும் என்ன கேட்டாலும் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள், காதல், அதே போல பாத்துட்டீங்கன்னா தந்தைக்கு வளர்ச்சிகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு, வம்சத்துக்கே சொத்து சேரக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாமே உண்டு. இந்த சுக்கிரனும் சூரியனும் யாரு ஜாதகத்துல இருக்கோ அவங்க எல்லாமே ரொம்ப அதிர்ஷ்டசாலியா தான் இருப்பாங்க. அந்த கிரக சேர்க்கை ஒவ்வொருத்தருக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம். ஒவ்வொரு ராசிக்கு சுக்கிரன் யோகம், ஒவ்வொரு ராசிக்கு சுக்கிரன் யோகம் இல்லை. பட் இந்த சேர்க்கை மூலம் யார் யாருக்கு என்ன நடக்குதுங்கிறதை நம்ம பார்க்கலாம். அடுத்தது பாத்துட்டீங்கன்னா புதன் அப்படின்னு சொல்லக்கூடியவரும் பாத்துட்டீங்கன்னா 7ஆம் தேதி மாறுறார். எங்க? விருச்சிக வீட்டுக்கு வரப்போகிறார். அடுத்தது செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியவர் 10ஆம் வீட்டுக்கு விருச்சிக வீட்டுக்கு வர்றார். வரக்கூடிய காலகட்டங்கள்ல இந்த குருவினுடைய பார்வைக்கு வர்றாங்க. செவ்வாயும் புதனும் குருவினுடைய பார்வைக்கு வர்றாங்க. அப்ப குரு செவ்வாயை பார்க்கக்கூடிய காலம் அப்படிங்கிறது குரு செவ்வாய் யோகம், குரு மங்கள யோகம், வீடு, மனை, சொத்துக்கள், வண்டி, வாகன யோகங்கள் இதெல்லாம் கொடுப்பார். கோவில் கட்டுறதுக்கு உண்டான அமைப்பு, கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் இருக்கக்கூடியவர்களுக்கு, இன்ஜினியரிங் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு, பேங்கிங் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு எல்லாமே மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள். அதே போல குரு புதனை பார்க்குது. குரு புதனை பார்த்தால் நம்ம முதலே சொல்லியிருக்கிறோம், முழுக்க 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 இது பெரிய நாலேஜ் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. என்ன படிப்பு படிக்கிறீங்களோ, என்ன விஷயத்தை நீங்க கொண்டு வர்றீங்களோ அதுல வந்து புகழ் அடையக்கூடிய ஒரு அமைப்பு. ஒரு சின்ன கம்பெனில இருந்தாலும் கூட டக்குன்னு உயர் பதவிக்கு வந்து இந்த குருவும் புதன் சேர்க்கை அப்படிங்கிறது ஏற்படுத்தி கொடுத்துரும். அப்ப இந்த குரு புதனையும் செவ்வாயும் இந்த மாசம் பாக்குது. சனி ஆஸ் யூஷுவல் பாத்தீங்கன்னா இந்த மாசம் ஃபுல்லாவே வக்ரகதியில தான் இருக்கிறார் அவரும். சோ வக்ர நிவர்த்தி ஆகக்கூடிய காலகட்டங்கள்ல உங்களுக்கு நல்லா இருக்கும். ஜாதகத்துல சனி வக்ரமா இல்லையான்னு பாத்துக்கோங்க. வக்ரமாக இருக்கக்கூடிய ஜாதகர்களுக்கு யோகத்தை வாரி வாரி வழங்கக்கூடிய ஒரு அமைப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அப்ப இந்த மாதம் எப்படி இருக்கும் ஒவ்வொரு ராசிக்கு அப்படிங்கிற நம்ம முழுமையாக பார்க்கலாம். தனுசு ராசிக்குண்டான ஐப்பசி மாத பலன்களை பத்தி பார்க்கலாம். தனுசு ராசி, ராசியின் அதிபதி குரு உச்சமாகுது. அது 8ஆம் இடத்துல போய் உச்சமாகும் போது விபரீத ராஜயோகம் ஏற்பட போகுது. ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு காசு பணம் செல்வ சேர்க்கையை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். திடீர் வருமானங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்பட போகுது. ஆரோக்கியம் நல்லா இருக்க போகுது. உங்க ஆரோக்கியம், உங்களுடைய தாயினுடைய ஆரோக்கியம் எல்லாமே சிறப்பா இருக்க போகுது. உங்களுடைய தேவைகள் எல்லாமே பூர்த்தி ஆகக்கூடிய மாசமாக இந்த மாசம் தனுசுக்கு ஏற்படும். 2ஆம் இடத்தை பாக்குது, தனஸ்தானத்தை பாக்குது குரு பகவான். பணவரவு, பொருளாதார வளர்ச்சி எல்லாமே சிறப்பா இருக்க போகுது இந்த மாதம். அது மட்டும் இல்லாம பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் உச்சமானாலும் ஒரு நாளுக்குடையவராக இருக்கிறதுனால வீடு, மனை, சொத்துக்கள், வண்டி, வாகன யோகங்கள் இதெல்லாமே ஏதாவது ஒரு வகையில ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். அடுத்தது 5 மற்றும் 12ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் 12ஆம் இடத்துல ஆட்சி பலம் பெறப்போகுது. சுப விரயங்கள், சுப செலவுகள் நடக்க போகுது குடும்பத்துல. பயணங்கள், பயணங்கள் மூலமாக பணவரவு, பயணங்கள் மூலமாக நிம்மதி, வெளிநாடு வெளியூர் பணம் எல்லாம் வரப்போகுது. அதனுடைய தொடர்புகளை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். குழந்தை பிறக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. குல தெய்வத்துல வழிபாடுகளை செய்யறதுக்குண்டான வாய்ப்புகளை கொடுக்கும். ஏன்னா 12ஆம் இடங்கிறது விரயம், லாங் டேர்ம் டிஸ்டன்ஸ் எல்லாமே 12ஆம் இடம் தான். அப்ப 5ஆம் இடங்கிறது குலதெய்வம், குழந்தைகள் எல்லாமே. அப்ப 5ஆம் அதிபதி 12ஆம் வீட்டுல வந்து ஆட்சி பலம் பெறும் பொழுது வெளிநாட்டுல இருக்கிறீங்க, வெளியூர்ல இருக்கிறீங்க, குலதெய்வ கோயிலுக்கு வர முடியல, இப்படி எல்லாம் இருந்தாலும் கூட அதற்கு வர்றதுக்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். தெய்வ அனுகிரகம் உள்ள ஒரு மாதமாக தனுசுக்கு இந்த மாதம் ஏற்பட போகுது. குழந்தை கண்டிப்பாக மழலை செல்வத்துக்கு உண்டான ஒரு வாய்ப்பு, குழந்தையே இல்லாம இருந்தாலும் கூட குழந்தை பிறப்பதற்கு உண்டான ஏதாவது ஒரு சிம்டம்ஸ் நடக்க போகுது இந்த மாசம். அடுத்தது பாருங்க, உங்களுக்கு 6 மற்றும் 11ஆம் அதிபதியான சுக்கிரன் நீசமாகுது. தனுசு ராசிக்கு சுக்கிரன் நீசமாகிறது யோகம்தான். ஆனாலும் கொஞ்சம் கடன் சார்ந்து வேலை சார்ந்த பிரச்சனைகள் கொடுக்கும். இப்போ இந்த 6ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல ஆட்சி பலம் பெறப்போகிறார். 11ஆம் அதிபதி 11ஆம் வீட்டுக்கே வரப்போறார். லாபஸ்தானத்திலே லாபஸ்தானத்துல நல்ல லாபங்கள் கிடைக்க போகுது 16ஆம் தேதிக்கு மேல. ஏதாவது ஒரு வகையில உங்களுடைய ஆசைகள், உங்களுடைய கனவுகள் இதெல்லாமே நிறைவேறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அப்ப 6ஆம் அதிபதியே ஆட்சி பலம் பெறக்கூடிய காலகட்டங்கள்ல கடன் அடைக்கிறது, நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறது, நோய் எல்லாமே விலகிறது, கேஸ் உங்க பக்கம் சாதகமாகிறது, கவர்மெண்ட் எக்ஸாம்ல ஜெயிக்கிறது, பாஸ் ஆகிறது, கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறது, இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். 6ஆம் இடம் வந்து நம்ம மறைவு ஸ்தானம்னு சொல்ல முடியாது. அதுல நிறைய நல்ல விஷயங்களும் ஒளிஞ்சிருக்கு. வேலையெல்லாம் 6ஆம் இடம் தான். அப்ப 6ஆம் இடத்த அதிபதி ஆட்சி பலம் பெறும்பொழுது வேலை நிச்சயமா கிடைக்கும். அப்ப யாரோட சேர்ந்து ஆட்சி பலம் பெறுகிறார் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா உங்க ராசிக்கு 9ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனோட சேர்ந்து ஆட்சி பலம் பெறுகிறார்.
சூரியன் நீசமா இருக்காருல்ல ஐப்பசி மாசம். அப்ப என்ன ஆகும் உங்களுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த சுக்கிரனோட சேரும் பொழுது இந்த நீசபங்கம் ராஜயோகத்தை பெறுகுது. அப்ப இந்த நீசபங்க ராஜயோகத்தை பெறக்கூடிய காலகட்டங்கள்ல பாத்துட்டீங்கன்னா இந்த தந்தை மூலமாக இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகிறது, தந்தை சொத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு அமைப்பை இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். தந்தை மூலமாக லாபங்கள் கிடைப்பது, தந்தை மூலமாக வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே விலகிறது, நீங்க தந்தைக்கு உதவி செய்வது, இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். அப்ப சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் சுக்கிரன் சூரியனோடைய சேர்ந்து உங்களுக்கு சுக்கராதித்ய யோகத்தையும் பெற்று நீசபங்க ராஜயோகத்தையும் பெற்று இந்த மாதம் உங்களுக்கு மகிழ்ச்சியான மாதமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். அப்ப கூட புதன் யார்? உங்களுடைய ராசிக்கு 7 மற்றும் 10ஆம் அதிபதியான புதன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் 12ஆம் வீட்டுக்கு வரப்போகிறார். அப்ப 7 கூடையவர் 12ஆம் வீட்டுக்கு வரும்பொழுது மட்டும் கொஞ்சம் கணவன் மனைவிக்கு சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வருமே தவிர மற்றபடி ஆட்சி பலம் பெற்றிருந்து அந்த இடத்த குரு பார்க்கனால பாதிப்புகள் இல்லை. தொழிலும் அதே போலதான் 10 குடையர் 12ல நின்னாலும் தொழில கொஞ்சம் விரயங்கள் வர்ற மாதிரி இருக்கும். குரு பார்வை பெறக்கூடிய காலகட்டங்களாக இருக்கிறதுனால தொழில விரயங்கள் வராது, தொழில் வளர்ச்சிகள் உண்டு. எப்போ போல உங்க தொழில் நடந்துட்டு இருக்கிறது தான், அது எந்த மாற்று கருத்து கிடையாது. இந்த மாசம் தனுசு ராசிக்கு நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாசம். 2ஆம் அதிபதியாக இருக்கக்கூடியவரும் 3ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி மட்டும் உங்க ஜாதகத்துல வக்கரமாக இருக்குதான்னு பாருங்க. வக்கரமாக இருந்தால் பண வரவு உண்டு. வக்கரமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கக்கூடிய காலகட்டங்களாக இருக்கிறதுனால இந்த மாசம் உங்க ஜாதகத்துல வக்கரமாக இருந்தால் கொஞ்சம் பண வரவு, பொருளாதாரம், முயற்சிகள் கைக்கூடி வர்றது இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். ஒருவேளை உங்க ஜாதகத்துல சனி வக்கரமாக இருந்தா பணம் கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமா இருங்க, அவ்வளவுதான். மற்றபடி தனுசுக்கு இந்த மாதம் நல்ல பண வரவு, பொருளாதாரம், திடீர் வருமானம், திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாகத்தான் இந்த மாதம் இருக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. இதெல்லாமே உங்க ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்தா நான் சொல்வதை விட இன்னும் மீண்டும் நல்ல பலன்கள் கிடைப்பதற்குடன் அதீத வாய்ப்புகள் உண்டு. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவிகளே சரணம்.